வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனின் வீட்டின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டமையை கிளிநொச்சி ஊடக அமையம் வன்மையாக கண்டித்துள்ளது. மட்டக்களப்பு காத்தான்குடியில் வீடு புகுந்து பெண்ணொருவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டம் நீலகிரி ஆற்றில் நீராடிய பல்கலைக்கழகத்திற்கு தெரிவான மாணவர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். மன்னார் மற்றும் திருகோணமலை பகுதிகளில் இடம்பெற்ற வெவ்வேறு வாகன விபத்துகளில் சிறுமி உட்பட இருவர் உயிரிழந்துள்ளனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தினரால் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் டெங்கு பரவக்கூடிய சூழல் காணப்பட்டமை குறித்து மூவருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு பகுதிகளில் இருந்து தென்னிலங்கை நோக்கி கடத்தப்பட்ட கால்நடைகளுடன் சந்தேக நபர்கள் நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். விஜேதாச ராஜபக்ச ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக தொடர்வதற்கு விதிக்கப்பட்ட தடை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. மங்கோலியாவில் பயங்கரமான பனிப்புயல் வீசி வருவதால் உணவின்றி சுமார் 70 லட்சம் கால்நடைகள் உயிரிழந்துள்ளன. உக்ரைன் ஜனாதிபதி வெலோடிமிர் ஜெலன்ஸ்கியின் சொந்த ஊரை இலக்கு வைத்து ரஷ்யா தாக்குதல் நடாத்தியுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனின் வீட்டின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டமையை கிளிநொச்சி ஊடக அமையம் வன்மையாக கண்டித்துள்ளது.
யாழில் ஊடகவியலாளர் வீட்டின் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் என்பது அவரது ஊடகப் பணியை அச்சுறுத்தலுக்குள்ளாக்கி அவரை அடிபணிய வைக்கும் நடவடிக்கையே என கிளிநொச்சி ஊடக அமையம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை இந்த தாக்குதல் முயற்சிக்கு ஊடக அமையம் தனது வன்மையான கண்டனங்களையும் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் அச்சுவேலியிலுள்ள ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனின் வீட்டின் மீது இனந்தெரியாத நபர்கள் நேற்று அதிகாலை புகுந்து வன்முறையில் ஈடுபட்டுள்ளனர். இதனை கண்டித்து கிளிநொச்சி ஊடக அமையம் வெளியிட்ட செய்தி குறிப்பிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. இச்செய்தி குறிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: இலங்கையை பொறுத்தவரை ஊடகவியலாளர்கள் தங்களது கடமைகளின் பொருட்டு அதிகளவு சவால்களையும் நெருக்கடிகளையும் எதிர்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக தமிழ் ஊடகவியலாளர்கள் எதிர்கொள்கின்ற நெருக்கடிகள் என்பது மிகவும் மோசமானதாக காணப்படுகின்றது. ஆனாலும் அவர்கள் இவற்றையெல்லாம் கடந்து தங்களது கடமைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஊடகத் தொழில் என்பது முக்கியமான பிராந்திய செய்தியாளர்களின் பொருளாதார நிலைமை என்பது கவலைக்குரியது. அவர்களுக்கு ஊடகத் தொழில் மூலம் கிடைக்கின்ற பொருளாதார நன்மை சொற்பமானதே. இந்த நிலையில் அவர்கள் மீது தாக்குதல் மேற்கொண்டு அவர்களது சொத்துக்களுக்கு அழிவை ஏற்படுத்தி அச்சுறுத்தும் செயற்பாடுகள் மன்னிக்க முடியாத நடவடிக்கைகளாகும். இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படல் வேண்டும். அத்தோடு இந்த தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் மீது மேற்கொள்ளப்படும் சட்ட நடவடிக்கை என்பது இனிவரும் காலங்களில் இவ்வாறான நடவடிக்கைகள் இடம்பெறாது இருப்பதனை உறுதி செய்வதோடு ஊடகவியலாளர்களின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்துவதாக அமைய வேண்டும் என அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு காத்தான்குடியில் வீடு புகுந்து பெண் ஒருவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு காத்தான்குடியில் வீடு புகுந்து இளம்பெண் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்று முற்பகல் புதிய காத்தான்குடி மீன்பிடி லாகா வீதியின் அகமட் வீதியில் உள்ள வீடு ஒன்றிலேயே குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் இளம் பெண்ணொருவர் காயங்களுடன் மட்டக்களப்பு போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பெண்ணின் வீட்டிற்கு வந்த நபரொருவர் பெண்ணை துப்பாக்கியினால் தாக்கி துப்பாக்கி பிரயோகம் செய்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவர் 32 அகவையுடைய சித்திக் சிபானியா என்ற பெண் என்றும் இவரது கணவர் ஆஸ்திரேலியாவில் இருப்பதாகவும் அவர் ஒரு மௌலவி எனவும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்ததாக விசாரணைகளை முன்னெடுத்துள்ள காத்தான்குடி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
அம்பாறை மாவட்டம் நீலகிரி ஆற்றில் நீராடிய பல்கலைக்கழகத்திற்கு தெரிவான மாணவர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார்.
அம்பாறை மாவட்டம் பொத்துவில் லாகுகலை கிடையில் உள்ள நீலகிரி ஆற்றில் நீராடிய மாணவன் ஒருவர் நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் காரைதீவைச் சேர்ந்த 20 அகவையுடைய சிவகரன் அக்ஷயன் என்ற மாணவன் ஆவார். இவர் அண்மையில் வெளியாகிய உயர்தர தேர்வில் சித்தி பெற்று மாவட்டத்தில் 23வது இடத்தில் மருத்துவத்துறைக்கு தெரிவாகியிருந்தார். காரைதீவு விபுலானந்தா மத்திய கல்லூரியில் இம்முறை மருத்துவத்துறைக்கு தெரிவான 2 மாணவர்களில் இவரும் ஒருவராவார். அவர் தனது குடும்பத்தினரோடு 3 நாட்களுக்கு முன் உகந்தமலை முருகன் ஆலயத்திற்கு சென்று தரிசித்துவிட்டு இன்று காலை திரும்பி வரும் பொழுது லாகுகலை கிடையில் உள்ள நீலகிரி ஆற்றில் நீராடிய போது நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மன்னார் மற்றும் திருகோணமலை பகுதிகளில் இடம்பெற்ற வெவ்வேறு வாகன விபத்துகளில் சிறுமி உட்பட இருவர் உயிரிழந்துள்ளனர்.
மன்னார் பகுதியில் தந்தை செலுத்திய உழவு இயந்திரத்தில் சிக்கி மகள் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் குறித்து தெரிய வருவதாவது, பூவரசங்குளம் பகுதியில் உள்ள விவசாயியான தந்தை ஒருவர் தனது வயலில் உழவு இயந்திரத்தினூடாக உழுது கொண்டிருந்தார். இதன்போது உழவு இயந்திரத்தின் முன்பகுதியில் அமர்ந்து கொண்டிருந்த 8 அகவையுடைய மகள் திடீரென கீழே விழுந்த நிலையில் உழவு இயந்திரத்தில் அகப்பட்டு உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் இது தொடர்பிலான விசாரணைகளை முருங்கன் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை திருகோணமலை மயிலிமலை பகுதியில் டிப்பர் வாகனம் மோதியதில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் சேனையூர் 6ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த 21 அகவையுடைய வீணா விதுர்சன் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் உள்ள கல்லுடைக்கும் பகுதியில் இருந்து கருங்கற்களை ஏற்றிச் சென்ற டிப்பர் வாகனத்தில் மோதுண்டே இவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த இளைஞர் கால்நடைகளை பராமரிப்பவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிப்பர் வாகன சாரதி கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை சம்பூர் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தினரால் இன்று கவனீர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
மே மாதம் 2ஆம் நாள் முதல் 44 நாட்கள் தொடர் பணி பகிஷ்கரிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தினர் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தினர் யாழ்ப்பாண பல்கலைக்கழக பிரதான நுழைவாயிலில் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தினை முன்னெடுத்தனர். சம்பள முரண்பாடு, MCA கொடுப்பனவை அதிகரித்து வழங்குதல் போன்ற பல நீண்டகால பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட போராட்டமானது யாழ்ப்பாண பல்கலைக்கழக வளாகத்திலிருந்து பேரணியாக வந்து பிரதான வாயிலில் கவனஈர்ப்பு போராட்டமாக முன்னெடுக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் டெங்கு பரவக்கூடிய சூழல் காணப்பட்டமை குறித்து மூவருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் டெங்கு நுளம்பு பரவக்கூடிய சூழல் காணப்பட்டமை குறித்து மூவருக்கு எதிராக நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் 4500 ரூபாய் தண்டம் அறவிடப்பட்டுள்ளது. இணுவில் மற்றும் தாவடி பகுதியில் கடந்த 8ஆம் நாள் இணுவில் பொது சுகாதார பரிசோதகரால் மேற்கொள்ளப்பட்ட டெங்கு தொடர்பான தொடர் தரிசிப்பின் போது டெங்கு குடம்பிகள் கண்டறியப்பட்ட இடங்கள் தொடர்பில் மூவருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் இன்று குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட வேளை மூவரும் தம்மீதான குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டதை அடுத்து நீதிமன்றம் மூவரையும் எச்சரித்து அவர்களிடம் 4500 ரூபாய் தண்டம் அறவிட்டுள்ளது.
கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு பகுதிகளில் இருந்து தென்னிலங்கை நோக்கி கடத்தப்பட்ட கால்நடைகளுடன் சந்தேக நபர்கள் 4 கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கிளிநொச்சியிலிருந்து புத்தளம் நோக்கி கடத்தப்பட்ட 80க்கும் மேற்பட்ட கால்நடைகளுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வவுனியா ஓமந்தை காவல்துறையினருக்கு நேற்று கிடைக்கப்பெற்ற இரகசிய தகவலின் அடிப்படையில் விசேட சோதனையொன்றை மேற்கொண்ட போதே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, A9 சாலையூடாக பயணித்த 2 வாகனங்களை சோதனை இடுவதற்காக காவல்துறையினரால் வழிமறித்த நிலையில் குறித்த வாகனம் தப்பிச் செல்ல முற்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த வாகனத்தை துரத்திச் சென்று வாகனத்தை மறித்து சோதனை செய்த காவல்துறையினர் வாகனத்தில் சட்டத்திற்கு முரணாக கடத்தப்பட்ட 70 ஆடுகள் மற்றும் 18 மாடுகளை மீட்டதுடன் வாகனத்தில் பயணித்த 2 நபர்களையும் கைது செய்துள்ளனர். இதேவேளை மற்றுமொரு வாகனத்தை சோதனை செய்ததில் முல்லைத்தீவிலிருந்து கொழும்பு நோக்கி கடத்தப்படவிருந்த 18 மாடுகளுடன் கூடிய வாகனத்தையும் மீட்டதுடன் அந்த வாகனத்திலிருந்தும் 2 நபர்களை கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இவ்விரு சம்பவங்களிலும் கைது செய்யப்பட்ட நபர்களை விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தவுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
விஜயதாச ராஜபக்ஷ ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக தொடர்வதற்கு விதிக்கப்பட்ட தடை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது.
நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக செயற்படுவதற்கு விதிக்கப்பட்டிருந்த தடை உத்தரவை மேலும் நீடிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த உத்தரவை கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இன்று வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் இந்த வழக்கு இன்று கொழும்பு மேலதிக மாவட்ட நீதிபதி சமரி விஜயசூரிய முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மனுதாரர் துமிந்த திசநாயக்க சார்பில் சட்டத்தரணி எவரும் முன்னிலையாகவில்லை. அதன்படி குறித்த உத்தரவை நீடிப்பது தொடர்பான கோரிக்கை எதுவும் இல்லை என்பதால் அது நீடிக்கப்பட மாட்டாது என்று நீதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
இந்த நிலையில் குறித்த முறைப்பாட்டில் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ள விஜயதாச ராஜபக்ஷ மற்றும் சரத் எக்கநாயக்க ஆகியோர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி ஜெயமுதிதா ஜெயசூரிய நீதிமன்றில் கோரிக்கை விடுத்து பதில் மற்றும் ஆட்சேபனைகளை சமர்ப்பிக்க கால அவகாசம் கோரியுள்ளார். எனினும் அதன் பின்னர் வழக்கு மீண்டும் அழைக்கப்பட்ட போது மனுதாரரின் சட்டத்தரணி நீதிமன்றில் முன்னிலையாகி சமர்ப்பணங்களை முன்வைத்து தான் வேறொரு வழக்கில் முன்னிலையாகி இருந்ததால் இந்த வழக்கு விசாரணைக்கு முன்னிலையாக முடியவில்லை எனவும் அதன்படி வழக்கு தொடர்பான தடை உத்தரவை நீடிக்குமாறும் கோரிக்கை விடுத்தார். எனவே இந்த கோரிக்கையை ஏற்று வழக்கு தொடர்பான பதில்கள் மற்றும் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்வதை ஜூலை மாதம் 8ஆம் நாளுக்கு ஒத்திவைத்த நீதிமன்றம் ஜூன் மாதம் 28ஆம் நாள் வரை தடை உத்தரவை நீடித்து உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். மங்கோலியாவில் பயங்கரமான பனிப்புயல் வீசி வருவதால் உணவின்றி சுமார் 70 லட்சம் கால்நடைகள் உயிரிழந்துள்ளன.
மங்கோலியாவில் இயல்பை காட்டிலும் பயங்கரமான பனிப்புயல் வீசி வருவதால் உணவின்றி சுமார் 70 லட்சம் கால்நடைகள் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆண்டிற்கு 10 மாதங்கள் மங்கோலியாவில் 30 டிகிரி செல்சியஸிற்கும் குறைவான அளவில் குளிர்ந்த வானிலையே நிலவும். இந்த நிலையில் மங்கோலியாவில் இயல்பை காட்டிலும் பயங்கரமான பனிப்புயல் வீசி வருகிறது. இதன் காரணமாக அங்குள்ள மாகாணங்களில் கடுமையான பனிப்பொழிவு நிலவி வருகிறது. இதன் காரணமாக மங்கோலியா நாடு முழுவதும் பனியால் உறைந்துள்ளது. விளைநிலங்கள், மேய்ச்சல் நிலங்கள் ஆகியவை பனிப்புயலால் சேதமடைந்துள்ளன. இதனால் அங்கு பொருட்கள் உற்பத்தி செய்ய முடியாமல் பொதுமக்கள் தவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் கடுமையான பனிப்பொழிவு காரணமாக ஏற்பட்டுள்ள உணவுப் பொருள் தட்டுப்பாட்டால் மங்கோலியாவில் 70 லட்சம் கால்நடைகள் பலியாகியுள்ளதாக அந்த நாட்டின் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
உக்ரைன் ஜனாதிபதி வெலோடிமிர் ஜெலன்ஸ்கியின் சொந்த ஊரை இலக்கு வைத்து ரஷ்யா தாக்குதல் நடத்தியுள்ளது.
உக்ரைன் ஜனாதிபதி வெலோடிமிர் ஜெலன்ஸ்கியின் சொந்த ஊரான கிவிரி ரிஹ் நகரின் மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதலை நடாத்தியுள்ளது. சாதாரண மக்கள் தங்கியிருந்த கட்டடத்தின் மீது இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதலில் 9 பேர் கொல்லப்பட்டதுடன் 29 பேர் காயமடைந்துள்ளனர். உக்ரைனின் சட்டமா அதிபர் அலுவலகம் வெளியிட்ட தகவலில் புதன்கிழமை குடியிருப்பு கட்டடம் தாக்கப்பட்டதில் காயமடைந்தவர்களில் 5 குழந்தைகளும் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவசரகால சேவைகள், காவல்துறை மற்றும் தன்னார்வலர்கள் தற்போது இடிபாடுகளை அகற்றி வருகின்றனர். இந்த தாக்குதல் குறித்து ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் பகிரங்கமாக கருத்துக்கள் எவையும் தெரிவிக்கவில்லை. இதேவேளை தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் உறவினர்களுக்கு உக்ரைன் ஜனாதிபதி வெலோடிமிர் ஜெலன்ஸ்கி இரங்கல் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.